பாத்திரத்தை கூட ஒரு 10 நிமிஷத்தில் விளக்கிடலாம். அந்த விளக்குன பாத்திரத்தெல்லாம் எடுத்து அடுக்கிறது காலையிலே போட்டு எல்லாத்தையும் உருட்டிகிட்டு இருந்தேன். இதை உருட்டினதில் என்ன எனக்கு பசி வந்துச்சு. சரி சாப்பிட்டுட்டு எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைக்கு வந்து தேங்காய் புளி சட்னி தான் அரைச்சிருந்தாங்க. தோசை ஊற்றி பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சோன்னு கொடுத்துட்டு அவள் சாப்பிட்டுட்டு இருந்தா. அந்த கேப்லேயே வந்து நம்மளும் சாப்பிட்டுடலாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். இந்த சட்னி என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. அதனால் காலையிலே எனக்கு சாப்பாடெலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிட்டாங்க. சரின்னு விட்டாச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு வந்து கிச்சன் மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு இன்றைக்கி ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருந்துச்சு டே. நான் ரொம்ப ஸ்லோவாக தான் எல்லா வேலையுமே நடந்துச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அப்படியே அரிசி களைஞ்சி போட சொன்னாங்களா, போட்டுட்டு காலையிலே சாப்பிடாம போனனால வெஜிடபிள் பிரியாணி தான் போட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டோம். சரி போடு. வெஜிடபிள் பிரியாணி செஞ்சதை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் சேனலில் அப்டேட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். பிரியாணி போட்டுட்டு அப்படியே மாடிக்கு போயிட்டு கொஞ்சம் துணிலாம் போட வேண்டியது இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.